லைவ்ல நடக்கிற சின்ன சின்ன சம்பவங்களை பற்றி பார்க்க போகிறோம். சின்ன சின்ன கிளிப்பாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிரஜினும் திவ்யா அண்டு ரெண்டு பேரும் வந்து இந்த சமைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வாட்டர்ஸை பற்றி சும்மா காமெடியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பிரஜின் சொல்கிறாரு, அவர் அப்படின்னு ஆரம்பித்தார்.
வாட்டர் வாழ்க்கையே வெறுத்த மாதிரி உட்காந்துருக்கு.
யார் வாட்டரா? அவருக்கு
ஓகே, அவருக்கு ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளியே பேசிகிட்டு இருந்தாங்களே, அது பிரஜின் போனால் உள்ளே போய் சொல்லிடுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதை தான் சொல்வாருன்னு பார்த்தா, இல்லை அவருன்னு சொல்லி இழுத்துட்டே அவர் வந்து எதுவும் சொல்ல மாட்டார். அதனால் நம்ம நினச்சது நடக்கலை. அடுத்த சைடு வந்து பார்த்தா
வர வர காதல் கசக்குதையா.
திவ்யா வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக இந்த காதல் கசக்குதையா பாட்டு பாடும்போது வாட்டர்ஸ் வருவார் கரெக்டாக அந்த பக்கம். இவங்களும் பார்த்துக்கிட்டே கலாய்ச்சிட்டே பாடுற மாதிரி இருக்கும் பார்த்தா. அதுக்கப்புறம் அவர் பேசாமலே போயிடுவார். இவங்களும் வேறு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அரோரா அண்டு சபரி ரெண்டு பேரும் இந்த சீரியல்லலாம் ஹீரோ ஹீரோயின்ஸ் விழுந்தா பிடிப்பாங்கல்ல, அந்த சீனை அரோரா வந்து நடித்து காட்டணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கீழெல்லாம் விழுந்து காமெடியாக இருக்கும்.
சீரியல்லாம் பார்த்திருக்கேன், கொஞ்சம் விட்டுட்டு பிடிப்பாங்க. ஏய் விட்டுறாதடா, நீ விட்டுருடா இப்படி.
பைத்தியக்காரி.
அப்புறம் திவ்யா சைடு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பெருசாக ஒன்றும் யாரும் எதுவும் பேசிக்க மாட்டாங்க. அப்புறம் அரோரா வந்து துஷார் மூமெண்ட்டை இன்னும் மறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு ஹக் பண்ணது எப்படி
எனக்கு அந்த மொமெண்ட் ஞாபகமே இல்லை.
நான் உனக்கு இங்க பாரு, நீ இப்படி ஹக் பண்ணல, இப்படி திரும்பி இப்படி ஹக் பண்ண.
அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஞாபகம் இல்லையா, அதனால் சபரியை வச்சு நீ எனக்கு ஆக்ட் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அவன் எப்படி ஹக் பண்ணா?
இந்த இதுல அவ வந்து குமியெல்லாம் இல்லாம
இதெல்லாம் டிவில போனா நம்மளுக்கு இருக்கும்ல
இங்க பாரு,
இருக்கு இருக்கும்.
பாக்க.
கண்டிப்பா இருக்கும்.
இது எப்படி இல்லாம இருக்கும்? 2 மாசம் பில்டப் பண்ணியிருக்கோம்.
இங்க பாரு.
அதுக்கப்புறம் வந்து நம்ம டைரக்டர் சார் அவர் பிரவீன் காந்தி சார் வந்து வியானா அண்டு துஷார் அண்டு அப்சரா 3 பேரையும் வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஷூட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு மூமெண்ட் க்ரியேட் பண்ணி அதை எடுத்துகிட்டு இருப்பார்.
ஒரு சின்ன கியூட்டா ஒன்று பாப்போம், எவ்வளோ நேரம் போகுதுன்னு.
நீ போடுவியா?
ரெடியா? அது தயங்கி தயங்கி வாங்க. First time love ப்ரப்போஸ்.
நான் தயங்கி தயங்கி வரணுமா?
ஆமா.
அந்த கதையை வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன், அது ஒன்றும் பெரிய கதை இல்லை. ரெண்டு பேரும் வருவாங்க. அவன்கிட்ட வந்து வியானா ப்ரொப்போஸ் பண்ணணும். ஆனால் அவனுக்கு அப்சராவை சைட் அடிச்சிட்டு இருப்பான். அதனால் இவங்க வந்து கோச்சிக்கிட்டு இந்த மாதிரி நான் உன்கிட்ட நான் தான் டேட் பண்ண வந்தேன், ஆனால் நீ அவளை பார்த்துட்டு இருக்க, நீ மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. திருப்பி அப்சரா வந்து இல்லை நீ வந்து பண்ணுறது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லி அவன் தப்பை உணர்த்தி திருப்பி வியானா கூடயே சேர்த்து வச்சுருவாங்களாம். இதுதான் கதையும். அவங்க மீட் பண்ணுறது ஹோட்டல் இல்லையா, அதனால் வந்து அப்பப்போ ரம்யா வந்து சர்வர் வேலை பார்த்துட்ருப்பாங்க.
வியானா என்னோட ஃப்ரெண்ட்.
அதுக்கப்புறம் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு திவ்யா சாப்பிட உக்காந்துட்டாங்க.
அதான் கேட்டேன் ஓட்டுறேன். நேத்து என்னலாடா பேசுன நீ?
பாதியில் கட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேசிக்கிட்டாங்க, அதிகமாகலாம் ஒன்றும் பேசிக்கல. இப்படியே கொஞ்சம் டைலாக் பேசிப்பாங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி பேச மாட்டாங்க. அப்புறம் கேமரா ஆங்கிள் வேறு இடத்துல காமிச்சிருவாங்க.
கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசுற, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுற.
இந்த டைம்.
மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை.
அவ்வளோதான் கைஸ். அதுக்கப்புறம் திருப்பி இங்கே கேமராவை கொண்டு வந்துட்டாங்க. இது ரொம்ப நேரம் பார்க்க முடியல, ரொம்ப வள வளன்னு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. ஷூட்டும் முடிகிற மாதிரியே தெரியல, என்னென்னமோ பேசி எங்கெங்கேயோ இழுத்துட்டு போயிட்டு ரொம்ப பொறுமையாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் லைவை கட் பண்ணிட்டேன். சரி இது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் நடக்கலை கைஸ். ஏதாவது நடந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன்.
நீங்க வந்து ஜஸ்ட் your observing, கோவத்தை காட்டாதீங்க.
ம் ம்
உடனே காட்டினீங்கன்னா பிடிச்சிருவாங்க.
ஆமா.
இன்னசென்ட்டாகவே இருங்க.
அப்புறம் கைஸ் ஓட்டிங் நேரத்துக்கு ஆரம்பிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேவரட் யார், யார் டைட்டில் அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் பேசுகிறதுல ஏதாவது தவறு இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஏதாவது பிடிக்கலனா கூட. Okay guys, thank you.